விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், தன்மையினால் கண்முன் நின்று பணிந்து. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர், பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி கணிக்கப்படுகின்ற சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை உங்கள் அனைவருக்குமே தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். உலகத்துல இன்னைக்கு ஒரு முக்கிய மாற்றம், உலகத்துல இன்னைக்கு ஒரு முக்கிய மாற்றம் ஏற்பட போகின்றது. முக்கிய சம்பவம் ஏற்பட போகின்றது. முக்கிய நிகழ்வுகள் முக்கிய நிகழ்வுகள் நிகழப்போவதை யாரும் நிராகரிக்க முடியாது, யாராலும் நிராகரிக்க முடியாது. அதே நேரம் ஒரு அதிவேக அதிவேக அதியோக ஒரு பேரின்பம், ஒரு பேரதிர்ச்சி, ஒரு பேரின்பம், ஒரு பெருஞ்செல்வம், பெரும் பணம் தரும் யோகம். உலகத்தில் எல்லாருக்குமே பணம், பதவி, புகழ் என்று பெருஞ்செல்வத்தை கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தருகின்ற ஒரு முக்கியமான கிரகம் அதிவேக கிரகம். ஒரு முக்கியமான அதிவேக கிரகம் எல்லா செல்வங்களையும் கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தரப்போகின்றது என்பா அதை உங்களால் ஏற்க முடியாமல் இருக்குமா? எல்லாரும் ஏற்கக்கூடிய விஷயங்கள் பணம். அதாவது ஒரு கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு உங்களுக்கு பணம் வரப்போகுதுன்னா நீங்க அதை ஏற்றுக்க மாட்டீங்களா? அப்படிப்பட்ட ஒரு யோகம்தான் குரு பகவானின் தனகாரகன் கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு பணத்தை ஒரு புதையல், ஒரு புதையல் போன்ற யோகத்தை தரக்கூடியவன். காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷ தத்துவப்படி ஒன்பது பனிரெண்டுக்குரியவன். ஒன்பதாம் அதிபதி பணத்தின் உச்சம், பன்னெண்டாம் அதிபதி புதையல். இந்த இரண்டு ஸ்தானத்திற்கு அதிபதியான குரு பகவான் அதிச்சார அதிவேக adhisara guru peyarchiயாக உலக மக்கள் அனைவருக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய, பல செல்வங்களை, பல கோடிகளை, பல லட்சங்களை, பல பதவி யோகங்களை, பேரும் புகழும் அள்ளித்தருகின்ற யோகங்களை யோகங்களை தரக்கூடிய ஒரு முக்கியமான guru peyarchi.
adhisara guru peyarchi. ஆக நிச்சயமாக நூத்துக்கு எழுபது சதவீதம் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக இந்த யோகம் ஏற்படும். அப்ப இந்த முப்பது சதவீத மக்களுக்கு என்ன? என்ன எல்லாருக்குமே இந்த யோகம் எல்லாருக்கும் ஏற்படாது. ஒரு எழுபது சதவீதம் பேருக்கு நிச்சயமாக அந்த யோகம் ஏற்படும். யாருக்கு இந்த யோகம் ஏற்படாது? ஒரு ஜாதக ஒவ்வொரு ஜாதகத்திலும் மோசமான பாவ கிரகங்கள் தசாபுத்திகள் நடந்தால், அந்த பாவ கிரகங்கள் குருவுக்கு எதிர்ப்பாக இருந்தால், குருவுக்கு பகை கிரகம் சம்பந்தப்பட்டது உங்கள் ஜாதகத்தை அதற்கான தசாபுத்திகள் நடந்தால் இந்த யோக பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க தவறிவிடும். கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். அதுலதான் சார் நீங்க அப்படி சொல்றீங்க இப்படி சொல்றீங்க எங்களுக்கு நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லக்கூடிய விஷயங்கள். நல்லா தான் சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு வந்து நடக்கல அப்படின்னு கமெண்ட்ல சொல்றீங்கன்னா காரணம் இதுதான். அதுதான் பிரம்மன் வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தலையெழுத்து எழுதுகிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு தலையெழுத்து எழுதுகிறார். அந்த தலையெழுத்து பிரகாரம் அதைத்தான் அந்த பிரம்மனுடைய படைப்பில ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதம் பதவியும் பூர்வ புண்ணியானாம். அப்ப பிரம்மன் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் உங்கள் தலையெழுத்தை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு யோகத்தின் அடிப்படையில பிரம்மன் படைக்கிறார், அந்த யோகத்தை படைக்கிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லாருக்குமே ஒரே மாதிரி யோகங்கள் ஏற்பட போவதில்லை. அதைத்தான் பிரம்மன் சொல்லுகிறார். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதாம் பதவியும் பூர்வ புண்ணியானாம் என்று தெல்ல தெளிவாக பிரம்மன் அந்த பாடலில் விளக்குகிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது பொது பலன். இந்த guru peyarchi adhisara guru peyarchi பலனை பார்க்க போறோம். இந்த adhisara guru peyarchi என்பது புரட்டாசி இருபத்தி ரெண்டு புரட்டாசி இருபத்தி ரெண்டு முதல் மார்கழி ஆறு வரை, ஆங்கிலத்தில் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தொன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இதுதான் இந்த அதிவேக அதியோக குரு குரு பயிற்சியின் அதிவேக அதியோக குரு பயிற்சியின் அதிச்சார குரு பயிற்சியின் யோக பலன்கள். பிரம்மன் வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தலையெழுத்து எழுதுகிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு தலையெழுத்து எழுதுகிறார்.
அந்த தலையெழுத்து பிரகாரம் அதைத்தான் அந்த பிரம்மனுடைய படைப்பில ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதம் பதவியும் பூர்வ புண்ணியானம். அப்ப பிரம்மன் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் உங்கள் தலையெழுத்தை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு யோகத்தின் அடிப்படையில பிரம்மன் படைக்கிறார், அந்த யோகத்தை படைக்கிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லாருக்குமே ஒரே மாதிரி யோகங்கள் ஏற்பட போவதில்லை. அதைத்தான் பிரம்மன் சொல்லுகிறார். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதம் பதவியும் பூர்வ புண்ணியானாம் என்று தெல்ல தெளிவாக பிரம்மன் அந்த பாடலில் விளக்குகிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது பொது பலன். இந்த guru peyarchi adhisara guru peyarchi பலனை பார்க்க போறோம். இந்த adhisara guru peyarchi என்பது புரட்டாசி இருபத்தி ரெண்டு புரட்டாசி இருபத்தி ரெண்டு முதல் மார்கழி ஆறு வரை, ஆங்கிலத்தில் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தொன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இதுதான் இந்த அதிவேக அதியோக குரு குரு பயிற்சியின் அதிவேக அதியோக குரு பயிற்சியின் அதிச்சார குரு பயிற்சியின் யோக பலன்கள். யாருக்கு என்ன யோகங்கள், எப்படிப்பட்ட யோகங்கள், எப்படிப்பட்ட பேரின்ப பேரதிர்ச்சி பெருஞ்செல்வம் என்று சொல்லக்கூடிய யோகங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகங்கள் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். கடந்த காலங்கள் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்தித்தீர்கள், அதில் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிகள் இந்த குரு பயிற்சியின் மூலம் ஏற்படுமா, என்னென்ன துன்பங்கள் கடந்த காலங்கள் சந்தித்தீர்கள், என்னென்ன குடும்ப பிரச்சனைகள், என்ன தொழில் பிரச்சனைகள், யாருக்கெல்லாம் என்ன புத்திர பாக்கியம் இல்லாத நிலை இருந்தது, அப்ப இந்த தனகாரகன் யாருக்கெல்லாம் பொருளாதார கடன் பிரச்சனைகள், இந்த அதிவேக அதிச்சார அதியோக அதிவேக அதிச்சார குரு பயிற்சியினால் நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை தீருமா, திருமணங்கள் நடக்குமா, புத்திர பாக்கியம் கிடைக்குமா, நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, சொத்துக்கள் கிடைக்குமா என்பதை ஆதாரப்பூர்வ ஆதாரப்பூர்வ கிரகங்களுடைய அடிப்படையில், ஆதாரப்பூர்வ கிரகங்கள் குரு பகவான் எந்த மாதிரி எந்த மாதிரி அமைப்புகள்ல எந்த யோகங்கள் அடிப்படையில அந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், கடக ராசியில் உச்சம் பெறுகிறார். அதிச்சார அதிவேக அதியோக அதிச்சார guru peyarchi.
அதாவது adhisara guru peyarchi அப்படின்னா என்ன? நம்ம அதிவேக விரைவு விரைவிரையில் அதிவேக விரைவிரையில் அப்படின்ற அந்த மாதிரி ஒரு அதி அதியோக அதிவிரைவு அதியோக adhisara guru peyarchi. இங்கே பலருக்கு பல் பல்ல பலவிதமான பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய பல நல்ல யோகங்களை பல நல்ல செல்வங்களை தரக்கூடிய யோகமாக அவர் இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்ப பத்து பதினொன்னு பன்னிரெண்டு பத்து பதினொன்னு பன்னிரெண்டு கிட்டத்தட்ட மூணரை மாதங்கள், இருபத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மூணரை மாதங்கள் இந்த கடகராசியில் மிக முக்கிய நிகழ்வுகள், முக்கிய சம்பவங்கள். இந்த முக்கிய நிகழ்வுகள் முக்கிய சம்பவங்கள் யாராலும் நிகர நிராகரிக்க நிராகரிக்க முடியாது. யாராலும் யாராலுமே நிராகரிக்க முடியாது. நிகழ்த்தப் போகின்றது முக்கிய நிகழ்வுகள், சாதனைக்குரிய நிகழ்வு, உங்கள் சாதனைக்குரிய நிகழ்வுகள். ஆக இது பொது பலன். ஏற்கனவே சொல்லிட்டேன், எல்லாருக்கும் ஒரே மாதிரி யோகங்கள் இருக்காது. அப்போ உங்களுக்கு அது நடக்கலை இது நடக்கலைன்னு வேதனை தான் கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. எல்லாருக்குமே எல்லாருக்குமே அப்படியே நடந்துராது. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனைகள், மோசமான தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பா இங்கே சொல்லப்படுகின்ற பலன்கள் தடப்படும். சரிங்களா? இப்ப தெளிவாக ரொம்ப சிறப்பான முறையில் எல்லா ராசிக்குமே இந்த அதி விரைவு அதி யோக adhisara guru peyarchi பலன்களை எல்லா ராசிக்குமே தெளிவாக பார்க்க போறோம். அதிச்சார அதிவேக அதியோக அதிவேக அதியேக adhisara guru peyarchi பலன்கள். இந்த அதியோக அதிவேக adhisara guru peyarchi பலன்கள் யாருக்கு? சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான adhisara guru peyarchi பலன்கள். அதாவது காலபுருஷ தத்துவப்படி ஒன்பது பன்னிரெண்டுக்குரியவன் சிம்ம ராசிக்கு ஐந்து எட்டுக்குரியவன். ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்டத்தையும் பூர்வ புண்ணியத்தினுடைய யோகத்தையும் தரக்கூடியவன். எட்டாம் அதிபதி பணபரஸ்தானம். சாதாரண இடம் இல்லை, எட்டாம் இடம் பத்தி சாதாரண நினைக்காதீங்க. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், எட்டாம் இடம் பணபரஸ்தானம். ஒரு ஸ்தானத்திற்கு அந்த எட்டாம் இடம் ஐந்துக்கு நாலு. சிம்மராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு நாலாம் இடம். ஐந்தாம் இடத்தின் அத்தனை சுகங்களையும் அத்தனை யோகங்களையும் அள்ளித் தருவது அந்த எட்டாம் இடம்.
அப்ப ஒருத்தர் முதலீடு செய்றீங்களா, ஒரு தொழில உங்க பணம் போடுறீங்களா, அதுல வந்து பணத்தை வருமானம் தரணுமா, அதுக்கு எட்டாம் இடம். அப்ப இந்த ரெண்டு இந்த ரெண்டு ஸ்தானத்துக்குரியவன் உங்களுக்கு சிம்மராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். இப்ப ஒரு எட்டாம் அதிபதி போய் பன்னெண்டாம் இடத்துல, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய இடமா இடமாறி இருந்தால் யோகமா இருக்கணும். அப்ப இயல்பாவே குரு பகவான் வந்து கடக கடகராசிக்கு வந்து யோக, அதாவது சிம்ம ராசிக்கு வந்து ஒரு யோகாதிபதி, சிம்மராசிக்கு யோகாதிபதி. அந்த யோகாதிபதி போய் எட்டாம் அதிபதி அதிர்ஷ்டத்துக்குரியவனாகி பூர்வ புண்ணியத்தின் அதிபதியாகி திடீர் யோகத்துக்கு அதிபதியாகி பன்னெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். பன்னெண்டாம் இடத்துல சும்மாவே ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தால் சொத்து பத்தெல்லாம் சேரும். பன்னெண்டாம் இடத்துல சும்மாவே ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தா சொத்து பத்து நிறைய சேரும். பன்னெண்டாம் இடம் சும்மா இல்லைங்க, அப்படியே தங்க கட்டில்ல ஊஞ்சல் ஆடக்கூடிய யோகமா அது குரு அங்க இருந்தா. பன்னெண்டாம் இடத்துல குரு உச்சம் பெற்றிருந்தா தங்க கட்டில்ல, பட்டு மத்தியில தங்க கட்டில்ல படுத்து உறங்கணுமா. அப்படிப்பட்ட யோகத்தை தரக்கூடியது அந்த பன்னெண்டாம் இடம். அப்ப தங்க கட்டில்ல பட்டு மத்தியில த படுத்து தூங்கணும்னா அப்ப எப்படிப்பட்ட வீடா இருக்கணும்? அப்படிப்பட்ட யோகத்தை தரக்கூடிய இடம். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப அடுத்ததாக சிம்ம ராசிக்கு நல்ல கவனிங்க. அடுத்து சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு பத்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடம், பத்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடம். ஆக சிம்ம ராசிக்கு பத்தாம் இடம் வந்து துலா ராசி, இது ரிஷபராசி. அந்த ரிஷபராசிக்கு மூன்றாம் இடம், அதாவது இந்த தொழிலுக்கான முயற்சிகள் வெற்றி அடையுமா? சிம்மராசிக்கு பத்தாம் இடம் வந்து ரிஷபராசி, மூன்று பத்துக்குரியவன் சுக்கிரன். அவர் எங்க இருக்காரு? பரிவர்த்தனை யோகத்துல இருக்காரு. இப்ப குரு பயிற்சியை மட்டும் வச்சு பலன் பார்க்க முடியாது. அப்ப அந்த பத்தாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல அந்த தொழிலுடைய முயற்சிகள் வெற்றி பெறுமா? அதுல லட்சம் கணக்க கோடி கணக்க சம்பாதிக்க முடியுமா? நல்ல உய உத்தியோகத்தில் உயர்வு வர முடியுமான்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த பத்தாம் இடத்துக்கு மூன்றாம் இடம் தான் சிம்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடம். அங்க குரு உச்சம்.
சரி, அந்த பத்தாம் இடத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அவர் எங்க உட்கார்ந்திருக்காரு? ரெண்டாம் இடம். சிம்மராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன். எப்படி பாருங்க. ஏ அப்ப ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், பத்தாம் அதிபதி ரெண்டாம், பத்தாம் அதிபதி தசம தொழில் சாணாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தா பதவியிலும் உத்தியோகத்திலும் அது ஒரு பரிவர்த்தனை யோகா. உங்களுக்கு மேல சிம்மராசிக்கு ரெண்டு பதினொன்னாம் அதிபதி, ரெண்டு பதினொன்னாம் அதிபதி புதன் சுக்கிரன் வீட்டுல, அதாவது துலா ராசியில. இங்கேயும் பாருங்க, சிம்மராசிக்கு மூன்றாம் இடத்துல யார் உட்கார்ந்திருக்கா? மூன்றாம் இடம் உயர்வு, எல்லாருடைய ஆதரவு, அக்கம் பக்க ஆதரவு, எல்லாருடைய ஆதரவு, உலக மக்கள் அனைவருடைய ஆதரவு, உறவுகள் ஆதரவு. முன்னாடி சொன்ன ஒரு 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 ஜா ஒரு ராசிக்கு பலன் சொல்லும்போது எலெக்ஷன்ல ஓட்டு போடணும்னு இந்த மூன்றாம் இடம் வலிமையா இருக்கணும், ஏழாம் இடம், அந்த மாதிரி மூன்றாம் இடம் சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடம் வலிமை, பரிவர்த்தனை யோகம். அதாவது ரெண்டு பதினொன்னுக்கு புதன் துலா ராசியில. அப்ப அந்த துலா ராசிக்கு அதிபதி கன்னியில ரெண்டாம் இடம், சிம்மத்துக்கு ரெண்டாம் இடம். ஆக புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, அந்த குரு பெயர்ச்சியோடு இந்த பரிவர்த்தனை யோகம் அமைந்திருக்கிறது. ஆக ஒரு தொழில் ஸ்தானத்திற்கு, ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு எப்படியெல்லாம் கிரகங்கள் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு இணைந்து செயல்படுகிறது, அப்படித்தான் நம்ம பலன் பார்க்கணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு அடுத்து இன்னொரு பயிற்சி ஒன்று இருக்கு. அதாவது செவ்வாய் வந்து பாக்கியாதிபதியாகி நான்கு, அதாவது நான்கு நான்கு ஒன்பதுக்குரியவர் செவ்வாய். நான்கு என்ன? ஒரு பொதுமக்கள் ஆதரவு, ஒரு இடம், வீடு, வாசல், வாகன யோகம், கல்வி யோகம், பதவி யோகம், கல்வி, பதவி, சொத்துக்கள், வாகன யோகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பூமிகாரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த தலைமை ஏற்கக்கூடிய ஒரு அரசியல் அதிகாரம் என்று சொல்லக்கூடிய அத்தனை பதவிகளும் வெற்றி பெறக்கூடிய ஒரு செவ்வாய். அவர் இந்த ஐப்பசி மாதம் வந்து விருச்சக ராசியில காலபுருஷ தத்துவ ஒன்று எட்டுக்குரியவன், காலபுருஷ தத்துவப்படி காலச்சக்கரத்துக்கு ஒன்று எட்டுக்குரியவன், அந்த எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று அந்த காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷ தத்துவத்துக்கு காலச்சக்கரத்திற்கு ஒன்பது பன்னிரெண்டுக்குரிய குரு சிம்மராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து அந்த சிம்ம ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்வை செலுத்துவது. ஒரு உச்சம் பெற்ற கிரகம், ஒரு ஆட்சி பெற்ற செவ்வாய், சிம்மத்துக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று பன்னெண்டாம் இடத்திலிருந்து உச்சம் பெற்ற உங்க கனவெல்லாம் நனவாக போகுது. நீங்க என்னென்ன காரியங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனை காரியங்கள் வெற்றி அடை போகுது. இது சாதாரண யோகம் இல்லை, அனுபவிச்சு பார்க்கணும். நூற்றுக்கு எழுபது சதவீதம் கண்டிப்பா எல்லாருக்கும் அப்படியே நடக்கும். தன யோகம், செல்வ யோகம், பதவி யோகம், சொத்து யோகம், அத்தனை யோகங்களும் சிறப்பாக அமைந்திருக்கிறது.
எழுபது சதவீதம் பேருக்கு அந்த அப்படியே நடக்கும். ஆனால் ஒரு முப்பது சதவீதம் எங்க அதை சொல்கிறாங்களே, எங்களுக்கு எல்லாமே நல்லா சொல்கிறீங்க, எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு காரணம் உங்களுடைய சுய ஜாத ஜனன சுய சுய ஜாதகத்தில் குருவுக்கு எதிர்ப்பான பகை கிரகத்தோட தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பாக அந்த பலன்கள் உங்களுக்கு சரியாக நடக்காது. அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கிறணும். அதுக்கத்தான் பிரம்மன் எழுதியிருக்கார், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதாம் பதவியும் பூர்வ புண்ணியானம் என்று உங்கள் தலையெழுத்து எழுதியிருக்கார். அதுல என்ன தலையெழுத்திருக்காரு? கடந்த கால பிரச்சனை எப்ப சரியாகும், எனக்கு எப்ப கல்யாணம் முடியும், எப்ப நல்ல உத்தியோகம் கிடைக்கும், எப்ப இந்த பிரச்சனை தீரும், எப்ப இந்த குடும்ப பிரச்சனை தீரும், சொத்து பிரச்சனை எப்ப தீரும், இந்த வியாபாரத்தில் நிறைய பணம் போட்டேன் எடுக்க முடியல, பணத்தை எடுக்க முடியல, இப்படி நீண்ட நாள் பிரச்சனைகள் இருந்தால் அது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஆக கண்டிப்பாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. என்ன பொறுத்தளவு ஒரு குழப்பமே வரக்கூடாது, திருப்தியாக இருக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். ஆக மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பதினெட்டு சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.